நிறைய பேருக்கு மன அழுத்தம், நிறைய கவலை இருக்கும். மன அழுத்தம், அதாவது கவலை வேற, மன அழுத்தம் வேற. கவலைங்கிறது எப்படியாவது சரி பண்ணிடலாம், அந்த மன அழுத்தம் மட்டும் சீக்கிரம் சரி பண்ணுறதே கஷ்டம். நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய மன அழுத்த காரணமாக என்ன ஆகும்னா நம்மளுடைய செயல்பாடுகள் மாறிடும். இது மாதிரி பண்ணோம்னா நம்மளுடைய வேவ்ஸ், அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வேவ்ஸ் நம்மளுடைய மன அழுத்தத்தை அது இழுக்கும். அது ஒரு தாந்திரிகமான ஒரு சின்ன எளிமையான ஒரு விஷயம்தான் இது. ஒரு நம்பிக்கைக்குரியது ஒன்று. பல இடங்கள்ல இதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறது தான், புதுசாக ஒன்றும் சொல்லலை. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு மன அழுத்தம், நிறைய கவலை இருக்கும். மன அழுத்தம், அதாவது கவலை வேற, மன அழுத்தம் வேற. கவலைங்கிறது எப்படியாவது சரி பண்ணிடலாம், அந்த மன அழுத்தம் மட்டும் சீக்கிரம் சரி பண்ணுறதே கஷ்டம். இப்படி இது பல குடும்பங்களில் இருக்கிறது தான். அது என்னமோ ஒரு பாரமாக இருக்கும், ஒரு அழுத்தமாக இருக்கும். எந்த காரியம் போனாலும் நடக்காது, எந்த காரியம் விஷயாலும் நமக்கு அதில் கவனம் செலுத்த முடியாது. நடக்காது இல்லை, கவனம் செலுத்த முடியாது. சமையலில் கூட பாருங்கள், ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்தோன்னா அந்த சமையல் நல்லா இருக்காது, பாலை பொங்க விட்டுடுவோம். அது பொதுவாகவே எல்லாரும் பங்கு விட்டுருவோம். அது மன அழுத்தம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அது எல்லா வீட்லேயுமே பால் பொங்கிடும். உதாரணம் சொல்லலான்னு பார்த்தா அதை சொல்லிட்டேன், பரவாயில்ல. அப்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய மன அழுத்த காரணமாக என்ன ஆகும்னா நம்மளுடைய செயல்பாடுகள் மாறிடும். கவனம் செலுத்தவே மாட்டோம். பசங்களையும் பிள்ளைங்களையும் ஒழுங்காக கவனிக்க மாட்டோம், கணவனை கவனிக்க மாட்டோம். இல்லை ஆணுக்கு இருந்தால் பெண்ணை மனைவியை கவனிக்க மாட்டாங்க, குழந்தைகளை கவனிக்க மாட்டாங்க. படிக்கிற பசங்களாக இருந்தாக்கா பள்ளி கவனங்கள் போகாது. உத்தியோகத்தில் இருக்க ஆண் பெண்களுக்கெல்லாம் அந்த மன அழுத்தங்கள் அவங்கள பாதிக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் செஞ்சு பார்க்கலாம் தாந்திரிகம். என்னென்னா, நம்ம ஒரு நைட்டு படுக்கிறோம் இல்லையா, நம்ம கட்டிலுக்கு கீழே என்ன பண்ணுங்க, கட்டில் படுக்கிறதா இருந்தால் கட்டிலுக்கு கீழே வச்சுக்கலாம், நம்ம தரையில் படுக்கிறவங்களா இருந்தால் தலைமாட்டாண்டு வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி, அந்த தண்ணி வந்து சுத்தமான நல்ல தண்ணி. தண்ணின்னா நம்ம இந்த can water, இந்த ஆர்ஓ இல்லைன்னா இந்த can water அந்த தண்ணி இல்லை, குழா தண்ணி. நம்ம பூமியிலேருந்து டேங்க்கு போய் டேங்க்லேருந்து இருக்கலாம், அந்த தண்ணி தான் வேணும். இந்த ஆர்ஓ தண்ணிலாம் வேண்டாம். அதை ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கங்க. அதில் 3 மிளகு கலந்துங்க, 3 மிளகை உள்ளே போட்டுங்க. நம்ம சமையல் மிளகுல ஒரு 3 மிளகை உள்ளே போட்டுங்க. ஒரு 4 கல் உப்பு உள்ளே போடுங்க. இந்த சுண்ணாம்பு இல்லை, நம்ம வெத்தலைக்கு பயன்படுத்துகிற வெத்தலை பாக்கு போகிறதுக்கு பயன்படுத்துகிறோம், அது எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறதான சுண்ணாம்பு. அது ஒரு துளி சுண்ணாம்பு, இவ்வளோதான். அந்த தண்ணியில் எல்லாத்தையும் வச்சு கலக்கிட்டு தலையாண்டை, அதாவது கட்டில்னா கட்டிலுக்கு கீழே வச்சு படுத்துக்கலாம். அல்லது கட்டிலில் படுக்கிற பழக்கம் இல்லை, நம்ம தரையில் தான் படுத்துக்கிறோம்னா நம்ம தலைமாட்டாண்டை வச்சு படுத்துக்கலாம். கை இடிக்காத கொஞ்சம் தூரமாக வச்சுங்க. இது மாதிரி பண்ணோம்னா நம்மளுடைய வேவ்ஸ், அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வேவ்ஸ் நம்மளுடைய மன அழுத்தத்தை அது இழுக்கும். அது அது நம்ம மன அழுத்தத்தை அது குறைக்கிறதுக்கு நிறைய வழிவகுக்கும். அது உங்களுக்கு நாளடைவில் தெரியும். அதை வைக்க வைக்க அது அது பாட்டுன்னு ஒரு பக்கம் இருக்க போது, நம்ம ஒரு பக்கம் இருக்க போது நாளும் நம்மளோட எப்படி வந்து திருஷ்டிக்கு வைக்கிறோம் பாருங்கள், அந்த தண்ணியில் எலுமிச்சை அதை கூட எப்படின்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இது அந்த மிளகும் இது மறுநாள் காலையில் எந்திரிங்க, எந்திரிச்சு எங்கேயாவது அதாவது அந்த தண்ணியை எப்படி ஊற்றணும், அப்படி அடித்து ஊற்றணும். நீங்கள் அது மாடியில் போய் ஊற்றுங்க, செவுத்துக்கு அந்த பக்கம் ஊற்றுங்க, வெளியில் வந்து வராண்டா இதில் வந்து ஊற்றுங்க, இல்லை பாத்ரூம்லேயே தான் ஊற்ற முடியும், நம்ம இட வசதி அப்படி தான் இருந்தால் அடித்து ஊற்றணும். சும்மா இப்படி இப்படி மெதுவாலாம் ஊற்றக்கூடாது. அப்படி அடிக்கிற ஓங்கி அடிக்கிறத பார்த்தோம்னா அப்படி பிச்சுக்குன்னு போகணும் எல்லாம். அதில் 3 மிளகு தான் இருக்கும், மீதியெல்லாம் தான் இதாக இருக்குமே. அந்த நாலு அடைவில் நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய அழுத்தம் குறையும். அந்த தண்ணியே உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசப்படும். வழக்கம் மாதிரி இல்லாமல் உங்களுக்கே தெரியும், நைட்டு வைக்கிறதுக்கும் மறுநாள் காலையிலுக்கும் ஒரு வித்தியாசப்பட்டிருக்கும் நமக்கு. இது ரொம்ப சின்ன வேலை தான், இது பெரிய வேலை கிடையாது. மெனக்கிட்டு நைட்டானால் நமக்கு அந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டு வாங்க. கொஞ்சம் தள்ளி வைங்க, கை கால் பட்டு கொட்டிடக்கூடாது, பார்த்துங்க. நைட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுக்கிற தண்ணி தனியாக வச்சுக்கோங்க. டக்குன்னு தூக்கத்துலேருந்து இதை குடிச்சு விடாதீங்க, அது நல்லது கிடையாது. ஏன்னா சுண்ணாம்பு கலந்துருக்கலாம், அதுக்காக சொல்ல வரேன், வேறு ஒன்றும் கேடுகள் இல்லை, அது சரி கிடையாது. அது தனியாக வச்சுடுங்க. கட்டிலு கீழே வைக்கிறது இன்னும் நல்லது. அது ஒரு 3-4 பேர் கட்டிலில் படுக்கிறீங்க, கணவன் மனைவி குழந்தைங்கள்லாம் படுக்கிறீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் கூட, ஒரு அகண்ட பாத்திரத்தில் கூட இதை செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் இந்த உருளின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பூவெல்லாம் டெக்கரேஷன், அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பு, இந்த நான் சொன்ன விஷயங்களெல்லாம் போட்டு, மிளகெல்லாம் போட்டு, சுண்ணாம்பியம் கொஞ்சம் போட்டு கலந்து வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து விடுங்க. நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், அந்த அழுத்தம் குறையும், கவலை குறையும், அந்த நெகட்டிவ் தன்மை, நம்மளுடைய நெகட்டிவ் தன்மையை பூரா அது வாங்கும். ஒரு தாந்திரிகமான ஒரு சின்ன எளிமையான ஒரு விஷயந்தான் இது. ஒரு நம்பிக்கைக்குரியது ஒன்று. பல இடங்கள்ல இதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறது தான், புதுசாக ஒன்றும் சொல்லலை. இதெல்லாம் ஆந்திராவில் இதெல்லாம் கொஞ்சம் அதிகம். ஆந்திராவில் நிறைய பேர் இதை செய்யறது உண்டு. அந்த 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 ஆந்திரா மக்களுக்கு இது ஒரு பழக்கமான ஒரு விஷயம். இந்த மாதிரி இருந்தால் அது வைப்பாங்க. கொஞ்சம் சில பேர் வந்து சுடுதண்ணி ஆக்கி சுடுதண்ணியில் அது மாதிரி பண்ணி வச்சுருவாங்க. சில பேர் பச்சை தண்ணி பயன்படுத்துவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. அது இந்த ஊற்றுற தண்ணி வந்து சுடுதண்ணியில் பண்ணுவாங்க சில பேர், பச்சை தண்ணியில் பண்ணுவாங்க சில பேர். எப்படினாலும் இதை பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சின்ன விஷயம், செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.